பனைமரம் நிறைய இருந்திருக்கு. அப்போ அந்த அந்த ஊர் கிராமத்து அந்த இருளர் வகுப்பை சார்ந்த பசங்க வந்து நொங்கு வெட்டி இருந்திருக்காங்க. இதை வந்து சேத்துக்குளியார் பார்த்துட்டார். பார்த்துட்டு, இருங்கப்பா நொங்கு வெட்டுறாங்க, நான் போய் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சேத்துக்குளியாரும் சந்திரனும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா போய் அந்த நொங்கு குலைகளை வாங்கிட்டு வந்தாங்க. ஆளுக்கு ஒரு 4-5 குலையை ரெண்டு பேருமே சேர்த்து ஒரு நிறைய நொங்கை வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து முதன் முதலாக காடுகளுக்குள்ளே நீண்ட நாட்களுக்கு பிறகு நொங்கு குடித்த அனுபவம். அப்போ வீரப்பனார் வந்து அந்த நொங்கு குடிக்கிறதுக்கு தெரியாது, நம்ம நோண்டி குடிக்கிறதுக்கு தெரியாத போது அவர் என்ன செய்வார்னா ஸ்பூனை எடுத்து கொண்டாந்து அப்படி வருடி அதை ஸ்பூனில் பச்சை குழந்தை மாதிரி சாப்பிடுவோம்.
அது நோண்டி குடிக்கிறது தெரியாது,
ஏன்னா நான் எப்படி சாப்பிட்றிய அப்படின்னா, குடிச்சு பழக்கம் இல்லைப்பா, ரொம்ப வருஷம் ஆச்சு, என்ன பண்ணுறது மறந்து போச்சு, அதான் அப்படித்தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோண்டி திம்பார். அந்த நொங்கு சுளையினுடைய அந்த மேலில் இருக்கிற அந்த பாதுகாப்பு அந்த இது இருக்குல்ல நொங்கு சுளையில், அதை அப்படியே திம்பார். ஏன்னா அப்படியே திங்கிறீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா அது அப்படின்னு சொல்லி, வயிற்று புண்ணு இருந்தால் கூட ஆத்திரும் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே தின்ன இதை மறக்க முடியாது.
வயிற்றுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி இந்த கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், ஈச்சங்காய் நிறைய காய்ச்சிருக்கும். ஈச்சம் பழங்கள் குறிப்பாக அந்தியூர் பகுதியிலிருந்து தாமரைக்கரைக்கும் தட்டக்கரைக்கும் நேராக மேற்கு புற காடுகள் என்று தான் நான் கருதுகிறேன். உச்சிக்குழி போலி போன்ற இடங்களில் ஈச்சை செடிகள் நிறைய இருக்கும். அப்போ ஈச்சம் பழங்களை போய் அந்த நாங்கள் பறிக்கிறதுக்காக போகும்போது சொன்னார், அப்பா நீங்கள் முதல்ல வந்து ஒரு குச்சியை வச்சு தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பறிக்க போங்க, ஏன்னா அதுக்குள்ள நல்ல பாம்போ அல்லது மலைப்பாம்போ சுற்றிக்கிட்டு இருக்கும், ரொம்ப கவனமாக அது பறிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி பறிக்க போன இடத்துல நாங்கள் போய் என்ன செஞ்சோம்னா அந்த பழங்களை வெட்டும் பொழுது பழம் உதிர்ந்துடும். அப்போ அது உதிராத அளவுக்கு வெட்டணும்னா அந்த முள்ளெல்லாம் கீறி விட்டு அந்த லைட் அப்படி அறுத்தோம்னா கொட்டிடாது. அப்போ சேத்துக்குள்ளியார் என்ன செய்வாங்கன்னா கீழே துண்டை விரித்து அதை வெட்டுவார். வெட்டும் பொழுது அந்த பழங்கள்லாம் கீழே விழுந்துடும். அந்த துண்டில் உள்ளதை எடுத்து சாப்பிட்ட வரலாறுகள்.
துண்டில்
அப்போ சில நேரங்கள்லாம் அதை வெட்டியே எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ற வரலாறு. அதில் தேன் கலந்து சாப்பிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி தேனெல்லாம் கலந்து சாப்பிட்டோம். அப்படியான சம்பவங்கள் இந்த கோடை காலத்தில் நடக்கும். இதை விட இந்த விளாம்பழம் இருக்குது பாருங்கள். விளாம்பழம் வந்து காடுகளில் அங்கங்கே அப்பப்போ கிடைக்கும். அப்போ இந்த விளாம்பழங்கள் மரங்கள் வந்து அங்கே உயரமான மரங்களாக இருக்கும். குறிப்பாக அந்த மரங்கள்லாம் அதிகமாக கரடி ஏறுவதை நாங்கள் பார்த்துருக்கிறோம். இந்த விழா மரங்களை என்ன செய்வோம்னா இரவு நேரங்களில் மட்டும் அந்த மரங்களில் ஏறி விளாம்பழங்களை பறிப்போம். பறித்து அதை வச்சுருப்போம். பகலையில் என்ன செய்வோம்னா காலையில் ஒரு 10 மணி 11 மணிக்கு அதை உடச்சி, அது புளிப்புக்கு கலந்ததாக இருக்கும். அப்போ அதை உடச்சி என்ன செய்வோம்னா தண்ணி எடுத்து சர்க்கரையை போட்டு கலந்து குடிக்கிற பக்குவம் இந்த காலப்பகுதிகளில் தான் குறிப்பாக இந்த மாதிரி கிடைக்கும். அங்கே பழச்சாறு நாங்களே உருவாக்கிக்குவோம். அதே மாதிரி மாம்பழ சீசன் இப்போ தொடங்கிடும் அங்கே காடுகளில். அந்த மாம்பழம் வந்து வாயில் வச்சா வைக்கவே முடியாது, பயங்கர புளிப்பாக இருக்கும். இப்போ அங்கே வந்து இரவு நேரங்களில் அந்த பழங்களை தின்பதற்காக என்னன்னா முள்ளமன்றி அங்கே நிறைய வந்து அந்த பழங்களை தின்னு போட்டுரும். அதுக்காகவே என்ன செய்வோம்னா மரத்தில் ஏற முடியாது. ஏன்னா மரங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 4-5 பேர் கட்டி பிடிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய மரங்களாக இருக்கும். அந்த மரங்களில் ஏறுவது அவ்வளவு சாத்தியம் இல்லை. அப்போ கீழே விழுகிற அந்த மாம்பழங்களை எடுப்பதற்காக நாங்கள் என்ன செய்வோம்னா ஒரு 6 மணி 7 மணிக்கு சாயங்காலத்துக்கு அந்த இடத்துக்கு நாங்கள் போயிடுவோம். ஏன்னா முள்ளமன்றி வந்துச்சுன்னா அதுக்கு புறக்கி தின்னு விடுங்க.
அதனாலேயே அந்த முள்ளம்பன்றிகளுக்கு கொடுக்காத அளவுக்கு நாங்கள் எங்களுக்கு தேவையான பழங்களை நாங்கள் பொறைக்கிறோம். அதற்கு பிறகு இரவு கொட்டு கொட்டுன்னு கொட்டும் பழங்கள் விடிய காலம் போய் பொறக்கின வரலாறுகளும் உண்டு. அந்த பழங்களை நாங்கள் என்ன செய்வோம்னா தோலெல்லாம் உரிச்சுக்கிட்டு அந்த சதைகளில் எல்லாம் என்ன செய்வோம்னா ஒரு தண்ணியில் போட்டு கரைப்போம். அப்படியே கரைச்சி கொட்டையில் மட்டும் அள்ளி வீசிட்டு சாராக எடுத்து அதில் வந்து சர்க்கரை போட்டு குடித்த வரலாறுகள் இந்த மாதிரி கோடை காலங்களில் நடக்கும். இப்படியான சம்பவங்கள் மறக்க முடியாதவை இந்த கோடை காலங்கள்.
இப்போ அந்த கோடை காலத்தில் திடீர்னு மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
இல்லை, குறிப்பாக அந்த கோடை காலங்களில் மழை பெய்யும் போது அவசர அவசரமாக டேரா கட்டுவோம். ஆனால் காலையிலே அவர் சொல்லிடுவார், இன்றைக்கி காடு புழுக்கமாக இருக்குது, இன்றைக்கி சீக்கிரமாக மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் டேரா கட்டிடுங்க அப்படின்னு பெரியவங்க பெருமதிப்பிற்குரிய வீரப்பனார் சொல்லுகிற போது நாங்கள் எல்லாத்துக்குமே தயாராக இருவோம். ஒரு பாறையை மையப்படுத்தி தங்குவதற்கான இட சூழல்களை உருவாக்குவோம். அப்படி உருவாக்கும் போது என்ன செய்வோம்னா டேரா கட்டிட்டோம்னா அந்த டேராவில் விழுகிற தண்ணி இருக்குது பாருங்கள், கொஞ்ச நேரம் மழை பெய்ய விட்டு அந்த அழுக்கெல்லாம் போக விட்டு அந்த டேராவில் ஊற்றுகிற தண்ணியை கேனில் பிடிச்சி வச்சுக்குவோம். ஏன்னா தண்ணி ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். இப்போ அந்த கோடை காலங்களில் அப்படி மழை வருகிற போது நாங்கள் எங்கேயுமே நடக்க மாட்டோம். ஏன் நடக்க மாட்டோம்னு சொன்னால் அந்த ஈரத்தில் நடக்கும்போது காலடி தடங்கள் அங்கங்கே தெரிஞ்சிடும். அதுக்காகவே பாறையினுடைய மையப்பகுதியில் நாங்கள் தேர்வு செஞ்சுக்குவோம். அப்போ ஈரப்பகுதியில் நடக்கும்போது காலடி தடங்கள் தெரியும். இந்த காலடி தடங்களை வந்து எதிரிக்கு நம்ம காட்டி விடக்கூடாதுங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கும். அந்த மழை பெஞ்சு ஓஞ்சி வெயில் அடித்து அது காஞ்சாதான் அடுத்த இடத்துக்கே நாங்கள் நகருவோம். அதுவரை பாதுகாப்பாக இருப்போம். இந்த கோடை காலங்களில் இன்னொரு சம்பவம் இருக்குது. மாமிசங்கள்லாம் வந்து என்ன செய்வோம்னா கறிகளை வந்து மாலை மாதிரி சேத்துக்குளியார் வந்து நறுக்குவார். அப்படி நறுக்கி என்ன செய்வாங்கன்னா ஒரு கைக்கு எட்டுகிற அளவுக்கு இருக்கிற மரங்கள் இருக்கும். அந்த மரங்களில் நச்சுத்தன்மை இல்லாத மரங்களை தேர்வு பண்ணுவாங்க. அப்படி அந்த மரத்தினுடைய கிளைகளை எல்லாம் ஊசி ஊசி அப்படியே செதுக்குவாங்க. செதுக்கிட்டு மாலை மாதிரியே வெட்டி எடுக்கப்பட்ட அந்த மாமிசங்களை அதில் காய போடுவாங்க. அது இந்த கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னா 3 நாள் 4 நாள் காஞ்சிச்சுன்னா நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து பாறை காய்ச்சலில் போடுவாங்க. பாறை காய்ச்சலில் போட்டு அதை வந்து பங்கு போடுவாங்க. ஒரு 15 கிலோ 20 கிலோ தேருதுன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு சுமை வந்து அங்கே ஒவ்வொரு ஆளுக்கும் 14 கிலோ சுமை எடை கொண்ட அளவுகளை தோளில் சுமக்கிற பக்குவத்தை நிறுத்து கொடுப்பாங்க. அப்படி அந்த மாமிச வத்தல்களையும் ஒரு ஆளுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி கோடை காலங்களில் இந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலங்களில் அதிகாலை பொழுதுகளில் வந்து பனி சில இடங்களில் பெய்யும். அப்படி பனி பெய்கிற போது முயல்கள் வந்து நிறைய காடுகளுக்குள்ள வரும். அப்போ அந்த முயல்களை வந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே உடம்பு சூடாக இருக்குது, வெயில் காலம் தொடங்கிருச்சு. முயல்கறியை சாப்பிட்டோம்னா உடம்பு இன்னும் ரொம்ப சூடாகி காய்ச்சல் வந்துடும், சளி பிடிச்சிரும். அதனால் வந்து முயல்கறியை வேட்டையாடக்கூடாது அப்படிங்கிறது அவங்க வந்து ஒரு பழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால் காடுகளில் தட்பவெட்ப நிலைகள் வந்து குறிப்பாக இப்போ இந்த சீசனில், இப்போ தொடங்கியிருக்கிற இந்த சீசனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை பகுதிகள் காடுகள் இருக்குது. குறிப்பாக தமிழ்நாடுக்கு பக்கம் பார்த்தோம்னா மேட்டூர் பகுதி காடுகள் மிக வறண்ட பூமியாக இலைகளை கூட உதிர்த்து விட்டு இருக்கிற மரங்கள் தான் அதிகமாக இந்த சீசனில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து அந்த பகுதிகளுக்கு செல்ல மாட்டோம். ஏன்னா தண்ணி கிடைக்காது, தங்குவதற்கு போதிய மரநிழல்கள் இருக்காது. அப்படிங்கிறதுனால இந்த மாதேஸ்வரன் மலை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு இந்த மாதிரி மழை, இந்த மாதிரி வெயில் காலங்களில் வருவதில்லை. குறிப்பாக இந்த மாதிரி காலப்பகுதிகளில் மாயாறு பகுதியை தேர்வு செய்வார்கள். மாயாறு என்பது ஊட்டிக்கு வடபுறமாக இருக்கிற பகுதியை தேர்வு செய்வார்கள். வடபுறம் அப்படியே நகர்ந்து கொஞ்சம் தொலை போனோம்னா தாளவாடி வனப்பகுதியும் வந்துடும். தாளவாடி வனப்பகுதியே என்னென்னா இந்த காலகட்டங்கள்லையும் கொஞ்சம் வறட்சி நிறைந்த பூமியாக இருக்கும். அதனால் மாயாறு பக்கம் போயிட்டோம்னு சொன்னால் அந்த உடல் சீதோசன நிலை என்று சொல்வார்கள். அதாவது வெப்பமும் இருக்காது, குளிர்ச்சியும் இருக்காது. இந்த மாதிரி காலப்பகுதியில் இந்த பகுதி இந்த காலகட்டங்களில் அங்கே போய் நாம் வந்து இந்த அது தெங்கு மராட்டா வனப்பகுதிகள் சொல்லுவாங்க, தெங்கு மரகடா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த தெங்கு மரகடா போகிற பாதையில் தான் திப்பு சுல்தானா வந்து தங்கிய ரகசிய அறைகள்லாம் இன்றும் அங்கே காட்சியளிக்கிறது. அதை தாண்டி தான் நாங்கள் கடந்து போவோம். அப்போ அந்த பகுதிகளில் தான் இந்த மாதிரி கோடை காலங்களில் நாங்கள் வந்து தங்கிக்கிறது. பொதுவாகவே இந்த மாதிரி காலச்சூழல்களில் மீன்கள் வந்து குட்டைகளில் நிறைய கிடக்கும். அதாவது குறிப்பாக கொடிக்கால் என்று சொல்லுவார்கள். மலைகளிலிருந்து ஊறி வருகிற தண்ணீர் இருக்கே, அப்போ இப்போலாம் வந்து ரொம்ப குறைஞ்சிரும் தண்ணி. அப்போ சில இடங்களில் பள்ளங்கள் இருக்கும். இந்த பள்ளங்களில் மீன் இருக்கும். அது வந்து குறிப்பாக ஏற்கனவே நாம் பல காணொலியில் அதை பற்றி பேசியிருக்கிறோம். இடுப்பளவு தண்ணிக்குள்ள வந்து பொருசத்தில் இடித்து போட்டு மீன் பிடிக்கிற வழக்கம் இந்த மாதிரி காலப்பகுதிகளில் தான் இருக்கும். அப்போ அந்த இலையை நாங்கள் அந்த ஓரத்திலேயே போட்டு மரத்துகளால் நச்சு அந்த இலையை வந்து அந்த தண்ணிக்குள்ளே தூவுனோம்னா அந்த மீன்கள் வந்து மயக்க நிலைக்கு வந்துடும். அப்படியே அரிச்சு எடுத்துருவோம். ஆக இந்த காலப்பகுதியில் தான் இந்த மாதிரி மீன் பிடி வேலையையும் நாங்கள் செய்வோம். அது கருவாடாவும் காய போட்டு பக்குவப்படுத்தி வைத்து கொள்ளக்கூடிய வரலாற்று சம்பவங்களும் அங்கே நடந்தது. ஆக இப்படி கோடை காலங்களை தன்னை தயார்படுத்தி கொள்ளுகிற நிலைமைக்கு எங்களையே நாங்கள் பக்குவப்படுத்திக் கொள்வது வழக்கம். பொதுவாக இப்போ ரேஷன் உள்ளே வருது அப்படின்னு சொன்னால் அதிக பெரும்பான்மையாக பழங்கள் வாங்குவதில்லை. ஏன் பழங்கள் வாங்குவதில்லைன்னா, மலையூர் மம்பட்டியான வந்து மலையூர் என்கிற இடத்துல தர்பூசணி பழங்களில் வந்து கிட்டத்தட்ட 2000 தர்பூசணி பழங்களில் வந்து விஷ ஊசி போட்டு கொன்னதாக சொல்லுவாங்க. அப்படி ஒரு வரலாறு இருக்குது. இதை பெருமதிப்பிற்குரிய வீரப்பனார் அந்த வரலாற்றை அறிந்ததனால கூடுமான வரை பழங்களை வாங்கிக்கிட்டு வர சொல்கிறதுல பழங்களையும் சாப்பிடுகிற வழக்கம் இல்லை. அதே மாதிரி அங்கே நெல்லிக்காய் கிடைக்கும். தாளவாடி வனப்பகுதியில், அது குறிப்பாக மாயாறு குறைன்னு சொல்லுவாங்க. மாயாற்று குறைக்கு போகிற போது தாளவாடியிலேருந்து அப்படி குறுக்கு வழியாக நடந்து போகிற போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நெல்லிக்காய் செடிகள், அறநெல்லின்னு சொல்லுவோமே, அந்த அறநெல்லி செடிகள் பயங்கரமாக காய்ச்சி தொங்கும். டன்னு கணக்கில் ஏற்றலாம் லாரிகள், அவ்வளோ காய் காய்ச்சி தொங்கும். அப்போ கைக்கு எட்டுகிற அளவுக்கு அவ்வளோ காய் தொங்குகிற போது நம்மளுக்கே அதை எல்லாத்தையும் பிடுங்கி திங்கணும்னு ஆசை வரும். ஆனால் அவ்வளவையும் சுமக்க முடியாது. தேவையான அளவுக்கு பிடுங்கி என்ன செய்வோம்னா மாயத்துக்குறை பக்கம் கொண்டே வச்சுக்கிட்டு அது ஒரு 10 நாளைக்கு அது தான் தாங்கும் அந்த காய். அப்போ அந்த மாயத்துக்குறையில் தண்ணி எடுத்து அதை வந்து என்ன செய்வோம்னா கட் பண்ணி கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டு தண்ணீராக குடிக்கிறது. அங்கே வந்து மிக்சி கிரைண்டர்லாம் கிடைக்காதுல்ல. அப்போ அதை என்ன செய்வோம்னு சொன்னால் தண்ணிக்குள்ளே கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அதை குடிக்கும் பொழுது அது ஒரு சுவையை தரும். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அது என்ன செய்வாங்கன்னா, பெரியவர் என்ன செய்வார்னா துண்டில் வந்து காயெல்லாம் போட்டு முடிஞ்சு பாறையில் போட்டு ஓங்கி ஓங்கி அடிப்பார். அப்படி அடிக்கும்போது தூள் தூளாக போயிடும். அது அப்படி தூள் தூளாக போகும்போது அதை கோலையில் போட்டு வடிகட்டுவார். வடிகட்டி அந்த சாறை வந்து சர்க்கரை போட்டு குடிக்கிற இந்த கோடைக்கால உணவு முறையாக எங்களை நாங்களே தயார் செய்து கொள்வோம். உணவு பழக்க வழக்கங்களை எப்போதுமே இயல்பாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சு பழக்க வழக்க முறைகளை மாற்றிக்கொள்வது இந்த கோடை காலத்தில் பல்வேறு சம்பவங்களை சொல்ல முடியும். அதே மாதிரி வனத்திற்குள் வந்து பார்த்திங்கன்னா மரமே இல்லாத சில மலைகள் இருக்குது. அந்த மலைகளில் என்ன நடக்கும்னா புற்கள் வந்து நீண்ட நீண்ட புற்கள், யானை புல்லுன்னு சொல்லுவாங்க இங்கே. அந்த யானை புற்கள் வந்து என்ன ஆகும்னா காஞ்சிரும் இந்த காலப்பகுதிகளில். அப்போ அந்த பகுதியில் என்ன செய்வார்னா அடுப்பு போட விட மாட்டார். இங்கெல்லாம் அடுப்பு போட்டுறக்கூடாதுப்பா, பற்றி எரிஞ்சு அது பாட்டுக்கு காடு அழிஞ்சு போயிடும். காடு அழிகிறது பிரச்சனை இல்லை, நிறைய உயிரினங்கள் செத்து போகும். நம்ம இந்த மாதிரி பகுதிகளில் வந்து நாம் வந்து அடுப்படி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பள்ளத்தாக்குகளுக்கு இறங்க சொல்லுவார். மேலேருந்து பள்ளத்தாக்குகளில் இறங்கி பள்ளத்தாக்கு பகுதிகளில் தான் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்குகளில் ரெண்டு புறமும் ஆமாம் காடு வந்து தீ பிடிச்சிருங்கிறதுக்காக பள்ளத்தாக்கு பகுதிகளில் கீழே இறங்கிடுவோம்.
அது தீ பிடிச்சிரும் அப்படிங்கிறதுனால பள்ளத்தாக்கில் கொண்டு
இறங்கினோம்னா அந்த கொடிக்கால்னு சொல்கிறேனே அது வந்து பெரிய கொடிக்காலாக இருக்கும். ரெண்டு பக்கமும் பெரிய பெரிய பிரமாண்ட மரங்கள்லாம் இருக்கும். அப்போ பெரிய மரங்களுக்கு இடையில ஏதாவது ஒரு பகுதியில் அமைதியாக அடுப்புகளை போட்டுக்கிட்டு அங்கே சமைச்சு அங்கே தண்ணி எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கே பொழுதை கிழிப்பது இந்த கோடை காலத்துடைய சிறப்பு அம்சமாக வனத்திற்குள் இப்படித்தான் காலத்தை கடத்துறது.